இந்த காணொளியில நீங்க பார்க்கக்கூடிய இந்த செவ்வக வடிவங்கள்ல எந்த வடிவம் செவ்வகத்தை பாதியா பிரிச்சிருக்கு? பொதுவாவே நாம ஒரு பொருளை பாதியா பிரிக்கணும் அப்படின்னா அத ரெண்டு சம பாகங்களா பிரிக்கணும் இல்லையா? இந்த செவ்வக வடிவம் ரெண்டு பகுதிகளா பிரிக்கப்பட்டு இருக்கு. ஆனா இந்த ரெண்டு பகுதிகளும் சமமானதா இல்ல. இவற்றோட பரப்பளவுகள் கூட சமமா இல்ல. இந்த பகுதி இந்த பகுதியை காட்டிலும் பெருசா இருக்குது. அதனாலதான் இது பாதியா பிரிக்கப்படல அப்படின்னு சொல்றேன். இப்போ இத பாத்தீங்கன்னா இதுவும் ரெண்டு பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவை சமமா பிரிக்கப்படல. இதோ இந்த பகுதியை விட இந்த பகுதி பெருசா இருக்கு. இப்போ இத பாத்தீங்கன்னா இந்த செவ்வக வடிவம் சமபாகங்களா பிரிக்கப்பட்டு இருக்கு. ஆனா இது ரெண்டு சமபாகங்களா பிரிக்கப்படல. இது மூணு சமபாகங்களா பிரிக்கப்பட்டுடுச்சு. அதனால இது இரு சமபாகங்களா பிரிக்கப்படல. கடைசியா இதோ இத பாத்தீங்கன்னா இது ரெண்டு சம பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பாகங்களும் சம அளவுகள்ல இருக்குது. மேலும் பரப்பளவுலையும் கூட சம அளவா தான் இருக்குது. அப்படின்னா நான் இதையே தேர்வு செய்யறேன். இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடை தான். இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குல்ல? சரி, இதே மாதிரி மேலும் சில கணக்குகளை செய்வோம். இப்ப நீங்க படத்துல பார்க்கக்கூடிய இந்த வட்ட வடிவங்கள்ல எது பாதியா பிரிக்கப்பட்டிருக்கு? மறுபடியும் ரெண்டு சம பரப்புள்ள பகுதிகள். இது, இது, இது. இந்த மூன்று வட்டங்களும் மூன்று பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவை சமமா பிரிக்கப்படல. இப்போ இந்த வட்டம் ரெண்டு சம பகுதிகளா பிரிக்கப்பட்டுள்ளன. அப்படின்னா இதுதான் சரியான விடை. இப்ப அடுத்த கணக்கு. இந்த படத்துல நீங்க பார்க்கக்கூடிய நான்கு சதுரங்கள்ல எது நான்கு சம பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு? இதையே நாம நான்கு கால் பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இத ஆங்கிலத்துல குவார்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கால் பகுதி அப்படிங்கிறது நான்குல ஒரு பகுதி அப்படிங்கிறதுக்கு சமம். இப்போ இது இரு சம பகுதிகள், இது ஒரு பகுதி, அதாவது ஒரு முழு பகுதி. இது ரெண்டு சம பகுதிகள்.
இது பிரிக்கப்படாத பகுதி. இங்க நீங்க பார்க்கறது ரெண்டு சமபாகங்கள். இது நான்கு சமபாகங்கள். அதனால இது நான்கின் பகுதிகள். இல்லனா நீங்க இத கால் பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இது கால் பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுதான் நம்மளோட விடை. இப்போ அடுத்த கணக்கு. நீங்க பார்க்கிற இந்த படங்கள்ல எந்த படம் ஒரு வட்டத்தை ரெண்டு சம பகுதிகளா பிரிக்குது? இந்த வட்டம் பிரிக்கப்படவே இல்ல. இந்த வட்டம் மூணு பகுதிகளா பிரிக்கப்பட்டு இருக்கு. அதுவும் அவை மூன்றும் சம அளவுகள்ல இருக்குது. இந்த வட்டம் ரெண்டு சம பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவை சமமா இல்ல. அதனால தான் ரெண்டு சம பாதிகளா பிரிக்கப்படல அப்படின்னே சொல்லிடலாம். அப்புறம் இது ரெண்டு சம பகுதிகள். அதனால இதுதான் நம்மளோட விடை. இப்போ இன்னொரு கணக்கு. இதுல எந்த செவ்வக வடிவம் ரெண்டு சம பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு? இப்போ இத பாத்தீங்கன்னா நமக்கு இரு சமபாகங்களா இருக்கணும் இல்லையா? இது மூன்று சமபாகங்கள் கொண்டிருக்கு. அப்புறம் இது மூன்றும் சமபாகங்களே கிடையாது. அப்புறம் இதுவும் மூன்று சமபாகங்கள் தான். இப்போ இங்க பார்க்கக்கூடிய இந்த வடிவம் தான் இந்த செவ்வகத்தை ரெண்டு சம பாகங்களா பிரிக்குது. இதுதான் அரை பகுதிகள். இதுதான் நம்மளோட விடையும் கூட.